வணக்கம். லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற வார்த்தைய நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும் இல்லையா? வாங்க, இந்த விளக்கத்துல அந்த குழப்பத்தையெல்லாம் உடைச்சு நம்ம ஆரோக்கியத்தை எப்படி நம்ம கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர்றதுன்னு ரொம்ப தெளிவா பார்க்கலாம்.
எல்லாரும் சொல்றத கேட்டிருப்பீங்க, ஸ்ட்ரெஸ்ஸ குறைங்க, நல்லா ஹெல்தியா சாப்பிடுங்க அப்படின்னு. இத கேட்டு கேட்டு நமக்கே சலிச்சு போயிருக்கோம் இல்லையா? ஏன்னா இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும், ஆனா என்ன செய்யணும்னு சரியா சொல்லாது. கடைசில நமக்கு எரிச்சல் தான் மிஞ்சும்.
இப்போ அந்த மாற்றத்துக்கான நேரம்தான் இது. அந்த மாதிரி பொதுவான அட்வைஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு நாமளே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் மேல கவனத்தை செலுத்த போறோம். அதான் இந்த AVAVS கட்டமைப்பு. அதாவது ஸ்ட்ரெஸ்ஸ குறைங்கன்னு சொல்றதுக்கு பதிலா உங்க விஹாரம், விசாரத்தை எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்க போறோம். நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கு பதிலா உங்க ஆகாரத்தை எப்படி அளவா சரியா எடுத்துக்கலாம்னு கத்துக்க போறோம். இதுதான் உண்மையான தீர்வுக்கான வழி.
சரி வாங்க, விஷயத்துக்கு வருவோம். இந்த வாழ்க்கை முறை அப்படிங்கிறது மருத்துவத்துல ஒரு பெரிய பிளாக் பாக்ஸ் மாதிரி, உள்ள என்ன இருக்குன்னே தெரியாது. நாம இப்போ அந்த பெட்டிய திறந்து உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்க போறோம். இந்த AVAVS கட்டமைப்போட ஸ்பெஷாலிட்டியே என்ன தெரியுமா? இது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்களான மரபணு இல்லனா நாம இருக்கிற சூழலை பத்தியெல்லாம் பேசவே பேசாது. இது முழுக்க முழுக்க, அதாவது நூறு சதவீதம் நம்ம கையில இருக்கிற விஷயங்கள் மேலதான் கவனம் செலுத்தும். நாம என்ன சாப்பிடுறோம், எப்படி தூங்குறோம், என்ன யோசிக்கிறோம், இத மட்டும்தான்.
இப்போ இந்த AVAVS உங்க பர்சனல் ஹெல்த் கண்ட்ரோல் பேனல் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல மொத்தம் அஞ்சு முக்கியமான பட்டன்ஸ், அதாவது நெம்புகோல்கள் இருக்கு. இந்த அஞ்சும் நூறு சதவீதம் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
அந்த அஞ்சு விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஒன்னு, ஆஹாரம், அதாவது நம்ம உணவு. ரெண்டு, விஹாரம், நம்ம ஓய்வு. மூணு, ஆசாரம், நம்ம பழக்க வழக்கங்கள். நாலு, விசாரம், நம்ம எண்ணங்கள். அஞ்சு, சஞ்சாரம், நம்ம இயக்கம். சொல்லப்போனா இது அஞ்சும் தான் நம்ம ஆரோக்கியத்தோட மேப். வாங்க, இதுல ஒன்னொன்னையும் கொஞ்சம் டீட்டெயிலா பாப்போம்.
ஓகே, முதல்ல நாம பார்க்க போறது ஒன்னோட ஒன்னு ரொம்ப நெருக்கமான ரெண்டு விஷயங்கள். ஒன்னு, நம்ம உடலுக்குள்ள என்ன போகுது. இன்னொன்னு, நம்ம உடம்ப எப்படி தன்னைத்தானே சரி செஞ்சுக்குது. ஃபர்ஸ்ட், ஆகாரம். ஆகாரம்னா வெறும் சாப்பாடு மட்டும் இல்லைங்க. நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு வாய் சோறும் உங்க உடம்புக்கு நீங்க அனுப்புற ஒரு மெசேஜ் மாதிரி. இது வெறும் வயித்தை நிரப்புற எரிபொருள் மட்டும் இல்ல, உங்க உடம்புக்கு என்ன செய்யணும்னு சொல்ற ஒரு தகவலும் கூட. உங்க குடல் ஆரோக்கியம் இதுல தான் இருக்கு.
இங்கதான் உங்க கையில முழு சக்தியும் இருக்கு. உங்க தட்டுல என்ன இருக்கணும், அது எவ்ளோ பதப்படுத்தப்பட்ட உணவா இருக்கணும், நீங்க எந்த நேரத்துக்கு சாப்பிடணும், இந்த எல்லா முடிவும் உங்களோடது மட்டும்தான். வேற யாரும் உங்களுக்காக இது முடிவு பண்ண முடியாது.
அடுத்தது விஹாரம். விஹாரம்னா ஓய்வு, ரெக்கவரி. நம்ம உடம்புக்குள்ள ஒரு நைட் ஷிஃப்ட்ல வேலை செய்யற ரிப்பேர் டீம் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க தூங்கும்போது அந்த டீம் தான் உடம்புல இருக்கிற டேமேஜை சரி பண்ணும், நச்சுக்களை வெளியேத்தும், நீங்க கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாம் மூளையில பதிவு பண்ணும். இது ஒரு முழுமையான ரீசார்ஜ் ப்ராசஸ்.
இதுலயும் கண்ட்ரோல் உங்க கையில தான். தினமும் ஒரே நேரத்துக்கு தூங்க போறது, நைட்ல பிரைட்டான லைட்ஸ் பார்க்காம இருக்கிறது, எதுவுமே செய்யாம சும்மா ரிலாக்ஸ் பண்றதுக்குன்னு கொஞ்ச நேரம் ஒதுக்குறது, இதெல்லாம் நீங்க உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற ஆர்டர்ஸ்.
சரி, இப்போ நம்ம வெளி உலகத்திலிருந்து உள் உலகத்துக்கு வருவோம். அடுத்த ரெண்டு விஷயங்கள் ஆசாரம் மற்றும் விசாரம். அதாவது நம்மளோட பழக்க வழக்கங்களும் நம்மளோட எண்ணங்களும். இது ரெண்டும் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியையும் ஒரு டிரெக்ஷனையும் கொடுக்குது.
ஆசாரம்னா என்ன? அது நம்ம ஒவ்வொரு நாளுக்கான ஒரு கட்டமைப்பு, ஒரு ருட்டீன். காலையில இந்த டைம்க்கு எழுந்திருக்கிறது, இந்த டைம்க்கு வேலை செய்யறது, இந்த டைம்க்கு ஓய்வெடுக்கிறதுன்னு ஒரு ஒழுங்குமுறை. இப்படி ஒரு ருட்டீன் இருந்தா நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன்ஸ் எல்லாம் கரெக்டா வேலை செய்யும். அது மட்டும் இல்லாம தினமும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் முடிவு எடுக்க வேண்டிய மன உளைச்சல் குறையும்.
ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். வேலை நேரம் வேற, ஓய்வு நேரம் வேறன்னு ஒரு கோடு போடுறது. இல்லைன்னா தினமும் காலையில ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி உட்கார்றது. இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கங்கள் தான் நீங்க உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்றதுக்கான ரொம்ப பவர்ஃபுல்லான வழிகள்.
அடுத்தது விசாரம். இதுதான் இந்த அஞ்சுலயே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் கூட சொல்லலாம். விசாரம்னா நம்ம எண்ணங்கள், நம்ம நம்பிக்கைகள், நமக்குள்ள நாமே பேசிக்கிற அந்த இன்னர் வாய்ஸ். ஒரு ஆச்சரியமான உண்மை என்னன்னா, உங்க எண்ணங்களுக்கு நேரடியா உங்க ஹார்மோன்ஸையும் உங்க இம்யூன் சிஸ்டத்தையும் பாதிக்கிற சக்தி இருக்கு. யோசிச்சு பாருங்க, உங்க மனசுல ஓடுற எண்ணங்களோட டைரக்ஷனை மாத்துற சக்தி உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்குள்ளேயே நெகட்டிவா பேசிக்கிறத நிறுத்திட்டு பாசிட்டிவா மாத்த முடியும். எதை பத்தி யோசிக்கணும், எதை பத்தி யோசிக்க கூடாதுன்னே நீங்க தான் முடிவு பண்ணணும். இதுதான் உண்மையான மென்டல் கண்ட்ரோல்.
ஓகே, இப்ப நாம கடைசி நெம்புகோலுக்கு வந்தாச்சு. அதுதான் சஞ்சாரம். இது என்னன்னா, நீங்க உங்க உடம்பையும் உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தையும் எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிறது தான்.
சஞ்சாரத்துல மூணு முக்கியமான பாகங்கள் இருக்கு. ஒன்னு உங்க பிசிக்கல் மூவ்மெண்ட், ரெண்டு உங்க சோஷியல் சர்க்கிள், அதாவது நீங்க யாரோடெல்லாம் பழகுறீங்க, மூணு நீங்க வாழ்ற சுற்றுச்சூழல். இந்த மூணுமே உங்க ஆரோக்கியத்தை ரொம்ப ஆழமா ஒரு மூலக்கூறு அளவுல பாதிக்கும். தினமும் கொஞ்சமாவது உடம்புக்கு அசைவு கொடுக்கறது, உங்களை என்கரேஜ் பண்ற நல்ல நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, உங்க சுற்றுப்புறத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கிறது, இதெல்லாமே சின்ன சின்ன முடிவுகள் தான். ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான முடிவுகள்.
இப்ப நம்ம பார்த்த இந்த அஞ்சு விஷயங்களையும் ஒன்னா சேர்த்து கரெக்டா வேலை செய்ய வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான தத்துவம் இருக்கு. சொல்லப்போனா அதுதான் இந்த மொத்த சிஸ்டத்தோட சாவியே.
இந்த அஞ்சுமே தனித்தனியா ரொம்ப சக்தி வாய்ந்ததுதான். ஆனா இது எல்லாமே ஒரே ஒரு முக்கியமான கொள்கையை நீங்க ஃபாலோ பண்ணும்போது தான் முழுசா வேலை செய்யும். அந்த கொள்கை என்னன்னா, என்னோட AVAVS வேற யாரும் ஹேண்டில் பண்ணுனா விட மாட்டேன். அவ்வளவுதான். ஒரு நிமிஷம் இத பத்தி யோசிங்க. உங்க சாப்பாடு, உங்க தூக்கம், உங்க பழக்கம், உங்க எண்ணம், உங்க இயக்கம், இந்த அஞ்சுக்கும் நீங்க மட்டும்தான், நீங்க மட்டுமே தான் பொறுப்பு.
இந்த ஒரு கொள்கை ரெண்டு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். முதல்ல, இது கண்ட்ரோல டாக்டர் கிட்ட இருந்தும் இல்ல வேற யார்கிட்ட இருந்தும் வாங்கி உங்ககிட்ட கொடுக்குது. ஏன்னா இந்த அஞ்சு விஷயங்களையும் செய்ய போறது நீங்க தான். ரெண்டாவது, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல தடுமாறும்போது அது உங்களோட தப்பு, உங்களோட கேரக்டர் சரியில்லைன்னு நினைக்காம, ஓகே, இந்த நெம்புகோல்ல ஏதோ பிரச்சனை, இத சரி பண்ணணும் அப்படின்னு யோசிக்க வைக்கும். இதனால குற்ற உணர்ச்சி போய் எப்படி சரி செய்யலான்னு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் கிடைக்கும்.
இது நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? உதாரணத்துக்கு டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கா? அப்போ முதல்ல ஆகாரம், அதாவது உணவு நேரத்தையும் தரத்தையும் சரி பண்ணணும். ரொம்ப நாளா மனப்பதட்டம் இருக்கா? அப்போ உங்க விசாரம், அதாவது எண்ணங்களையும், விஹாரம், அதாவது தூக்கத்தையும் சரி பண்ணணும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் எந்த நெம்புகோலை சரி பண்ணணும்னு நம்மால தெளிவா பார்க்க முடியும்.
சரி, இப்ப உங்களுக்கான ஒரு கேள்வி. நாம பார்த்த இந்த அஞ்சுல ஆகாரம், விஹாரம், ஆசாரம், விசாரம், சஞ்சாரம், இதுல எது உங்க வீக்கான ஏரியான்னு நினைக்கிறீங்க? அந்த ஒரு விஷயத்துல இன்னிக்கே உங்களால செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு ஈஸியான மாற்றம் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க எடுக்க போற அந்த ஒரு சின்ன ஸ்டெப் தான் உங்க ஆரோக்கியத்துக்கான ஒரு பெரிய பயணத்தோட முதல் படியா இருக்கலாம்.